ஆண்டவர் இந்த மாதத்துல உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார், நீ கலங்காதே என்று சொல்லுகிறார். ஒருவேளை எரேமியாவை போல இந்த வாசலுக்குள் நீ கடந்து வரும் பொழுது புலம்பிக் கொண்டு வந்திருக்கலாம், வேதனையோடு கொண்டு வந்திருக்கலாம், துக்கத்தோடு கொண்டு வந்திருக்கலாம். ஆண்டவரே, என் வாழ்க்கை எப்படியாய் போக போகிறது, என் தொழில் எப்படியாய் போக போகிறது, என் பிள்ளையோட வாழ்க்கை எப்படியாய் போக போகிறது, எதையெல்லாம் இந்த மாதத்துல சந்தித்து நான் துக்கப்பட போகிறேன், வேதனைப்பட போகிறேன், கண்ணீர் பட போகிறேன் என்று சொல்லி கலக்கத்தோடு வேதனையோடு கூட உன் இருதயம் புலம்பிக் கொண்டு வந்திருந்தாலும் சொல்லி கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே என்று சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். மனுஷன் உன்னை கைவிடலாம், நீ நேசித்தவர்கள் உன்னை கைவிடலாம், உன் மேல் அக்கறை உள்ளவர்களை போல காட்டலாம். ஆனாலும் ஒரு நேரம் வரும் பொழுது யாரும் நம்மளோடு கூட ஒரு நிரந்தர பயணம் செய்ய முடியவே முடியாது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, இந்த காலவேளை உனக்கு உதவி செய்யும்படியாய், உன்னை தேற்றும்படியாய், உன்னை தப்பு வைக்கும்படியாய், உன்னை தூக்கி எடுக்கும்படியாய் நான் உன்னோடு கூட இருந்து நீ எந்தெந்த காரியங்களுக்கு பயப்படுகிறாயோ, எந்தெந்த காரியம் உன்னை பயப்படுத்துகிறதோ, இந்த கால வேளையில இந்த மாதத்திலே அதிலிருந்து உன்னை தூக்கி எடுத்து நீ வெட்கப்பட்ட இடத்திலே, நீ துயரப்பட்ட இடத்திலே, நீ அவமானப்பட்ட இடத்திலிருந்து உன்னை தூக்கி எடுத்து நிலைநிறுத்தி நான் உன்னை சந்தோஷிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நீயும் உன் குடும்பமும் செய்ய வேண்டியது என்னை நோக்கி கூப்பிட வேண்டும். ஒரு தொடர்ச்சியான கூப்பிடுதல் அவர் மேல் இருக்க வேண்டும். ஒரு தொடர்ச்சியான நம்பிக்கை அவர் மேல் இருக்க வேண்டும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற இந்த ஆண்டவரை குறித்தான ஒரு தெளிவான சிந்தனை உனக்குள் இருக்க வேண்டும். பயப்படாத எதை குறித்தும். இந்த தேசத்துக்கு கடந்து வருவதற்கு முன்பாக கடந்து போன சூழ்நிலை கடினமானது, வேதனையமானது. ஆனாலும் கர்த்தர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பேசினார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். அழைத்த நாள் முதல் இந்த நிமிஷம் வரை உங்களை என்னை அவர் கைவிடலங்க. இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் போது நீங்க நினைத்திருக்கலாம் எப்படி முடிக்க போறேன் என்று சொல்லி. ஆனா இந்த நிமிஷம் வரை உயிரோட தானே இருக்கீங்க, ஜீவனோட தானே இருக்கீங்க. அவர் கைவிட்டாரா? எத்தனை சூழ்நிலையில கடந்து போனீங்க, எத்தனை வேதனையோடு கூட கடந்து போனீங்க, எத்தனை துக்கத்தோடு கூட கடந்து போனீங்க. அவர் உங்களை கைவிட்டாரா? அவர் கைவிடவே இல்லையே. அவர் உங்களை விட்டு விலகவே இல்லையே. சூழ்நிலை சொன்னுச்சு அவர் உன்னோடு கூட இல்லைன்னு, காரியம் சொன்னுச்சு அவர் என்னோடு கூட இல்லைன்னு. ஆனா அவர் தூக்கி சுமந்ததை நீங்கள் நானும் பார்க்கல. அவர் உன்னோடு கூட இருந்ததை உன்னால உணர முடியல. அவர் உன் கரத்தை பிடித்து உன்னை நடத்துகிற தேவன். இந்த மாதம் முழுவதும் உங்களை அவர் நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பயப்படாதீங்க, எதை குறித்தும் கலங்காதீங்க. அவரை குறித்து ஒரு தெளிவான சிந்தை இருக்கட்டும். இயேசு என்னோடும் என் குடும்பத்தோடும் இருக்கிறார் என்கிற அந்த அடித்தளமான ஒரு நம்பிக்கை உனக்குள் வைத்துக்கொள்.
நம்முடைய ஆண்டவரை பயமுறுத்திய ஒரு காரியம் உண்டு. என்ன தெரியுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பயமுறுத்திய ஒரு காரியம் உண்டு. என்ன தெரியுங்களா? அந்த கெத்செமனே தோட்டத்துல அந்த கடைசி பயணத்துக்கு முன்பாக தேவன் முழங்கால் படிட்டவராக வேதனையோடு கூட துக்கத்தோடு கூட ஜெபம் செய்து கொண்டிருந்த பொழுது பிதாவினால் அவருக்கு ஒரு பாத்திரம் காண்பிக்கப்பட்டது. அந்த பாத்திரத்தை அவர் பார்த்த பொழுது மனம் உடைந்து போனார். வேதனை நிறைந்த பாத்திரம், துக்கம் நிறைந்த பாத்திரம், துன்பம் நிறைந்த பாத்திரம். அந்த பாத்திரம் முழுவதுமே வேதனையினால் நிறைந்திருந்தது. அந்த பாத்திரம் முழுவதுமே கண்ணீரினால் நிறைந்திருந்தது. அந்த பாத்திரம் முழுவதுமே இந்த முழு உலகத்தின் பாவத்தினால் நிறைந்திருந்தது. அவர் பார்த்த அந்த பாத்திரம் இன்னும் ஒரு சில மணி நேரத்துக்கு மேலாய் அவர் மேலே ஊற்றப்பட போகிறது. அவர் கலங்கினார். பிதாவாகிய தன் தகப்பனை பார்த்து சொல்லுகிறார், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் ஆண்டவரே, ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். கலங்க பண்ணினது அந்த பாத்திரம், வேதனை படுத்தினது அந்த பாத்திரம், துக்கப்படுத்தினது அந்த பாத்திரம். ஆனால் கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவரை பலப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காலவேளை நீயும் அப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு கூட அமர்ந்திருக்கிறாயா? தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்புவார், தம்முடைய வார்த்தையை அனுப்புவார், யாரையாகிலும் கொண்டு உன்னை பலப்படுத்துவார். விசுவாசி அவர் இந்த மாதத்துல நீர் இருக்கிற வண்ணமா இருக்க கூடாது. நீங்களும் நானும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக அழைக்கப்படவில்லை. தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்கிற வானத்தின் நட்சத்திரங்களை போல நீங்களும் நானும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி தெய்வம் விரும்புகிறார். ஒரு தோல்வியான வாழ்க்கை வாழும்படி அழைக்கவில்லை. இன்னும் எத்தனை காலம், இன்னும் எத்தனை காலம் இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிற போகிறோம்? அழகின் ஊற்றை எத்தனை நாட்கள் கடந்து போக போறீங்க? பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார் என்பதை மறந்தே போகாதீங்க. அவர் உங்களை நேசிக்கிற ஒரு தெய்வம், உங்கள் மேல் அன்பு கூறுகிற ஒரு தெய்வம். எல்லா சூழ்நிலைகளும் அவரை நோக்கி பாருங்க. எல்லா நிந்தையான நேரத்திலும், அவமான நேரத்திலும், துக்கமான நேரத்திலும் உங்கள் கதவை பூட்டி கொண்டு இயேசுவை நோக்கி பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போகலங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் அவமானப்பட்டு போகவே இல்லை. அத்தனை பேர்களும் ஜெயம் எடுத்தார்கள். அவர்கள் வாழ்க்கை மாறினது என்று பார்க்கிறோம்.
உன் முழு ஆத்துமாவோடு கூட அவரிடத்தில் அன்பு கூறு. வழியே இல்லாத இடத்துல உன் அன்பு ஒரு வழியை திறக்கும். வழியே இல்லாத இடத்துல நீ அவர் மேல் வைத்திருக்கிற அன்பு ஒரு வாசலை திறக்கும். எந்தெந்த இருதய கதவுகளை அது திறக்க வேண்டுமோ அந்தந்த இருதய கதவுகளை நீ அவர் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை திறக்க பண்ணும். ஆனால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த கால வேளையில பயப்படாத, எதை குறித்தும் பயப்படாத, எதை குறித்தும் கலங்காத. அது உன்னோட ஞானத்தினால் அறிய முடியாது, உன்னுடைய புத்தியினால் அதை அறிய முடியாது. நீ நினைக்கலாம், நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், ஆனா அது எப்படி நடக்கும் என்று நீ விசுவாசிக்கிற. ஆனா அது உன்னோட ஞானத்தினால முடியாது. உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அது முடிய பண்ணுகிற தேவன் அவர். அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூரணமாய் காணப்படும்படியாய் கர்த்தர் செய்வார். உன் வாழ்க்கை ஒரு வேளை நீ அற்பமாய் ஆரம்பித்திருக்கலாம் இந்த கால வேளையில, ஆனால் அது முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் காண செய்வார். உன்னுடைய வழிகள் எல்லாம் அவரை நம்பும்படியாய் கர்த்தர் விருப்பப்படுகிறார். உன்னோடு கொடுக்கிற ஆவியானவர் யாரு தெரியுமா? உங்களோடு கொடுக்கிற அந்த ஆவியானவர் யாரு தெரியுமா? மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் நீங்களும் நானும் பெற்றிருக்கின்ற ஆவியானவர் யாரு தெரியுமா? அவர் மீட்கப்படும் நாளுக்கென்று மற்றும் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கல. இந்த பூமியில நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சொல்லி உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருந்து அவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். இப்படிதான் நாம் வாழணும். கர்த்தருடைய பிள்ளையே, எப்படியும் நாம் வாழலாம்னு யோசிச்சிராத. நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறபடினாலே இந்த வேதத்துக்கு நீ அடிமை என்பதை மறந்து போகாதே.